செவன்த்தில் இயல் ஏழில் உள்ள செய்யுள் பகுதி பார்ப்போம். வயலும் வாழ்வும். வயலும் வாழ்வும் இப்பகுதி இடம்பெற்றுள்ள நூல் வயலும் வாழ்வும் அப்படிங்கிற நாட்டுப்புற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் வந்து மலை அருவி. இதை தொகுத்தவர் வந்து கி.வா. ஜகந்நாதன். வயலும் வாழ்வும்லேருந்து ஒரு பாடல் பார்ப்போம். ஓடையெல்லாம் தாண்டி போய் ஒன்னரை குழி எல்லாத்துலேயும் ஏழேலங்கடி ஏழேலோ ஏழேலங்கடி ஏழேலோ, இதான் கீவேர்ட்ஸ். ஏழேலங்கடி ஏழேலோ வந்தாலே அது கி.வா. ஜகந்நாதர் வந்து தொகுத்த மலை அருவி அப்படிங்கிற நூலிலிருந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்ட்டு நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஓடையெல்லாம் தாண்டி போய் ஒன்னரை குழி நிலமும் பார்த்து சீலையெல்லாம் வரிஞ்சு கட்டி சேத்துக்குள்ளே இறங்குறாங்க. நாத்தையெல்லாம் பிடுங்கையிலே நண்டும் சேர்த்து பிரிக்கிறாங்க. ஒரு ஜானுக்கு ஒரு நாற்று தான் ஓடி ஓடி நட்டோமையா, மடமடன்னு மடை வழியே மண் குளிர தண்ணீர் பாய சாலு சாலா தாளு விட்டு நாலு நாளாக வளருதம்மா, மணி போல பால் பிடித்து மனதையெல்லாம் மயக்குதம்மா, அறுப்பறுக்க ஆளுக்கெல்லாம் ஆளு பணம் கொடுத்து வரான், சும்மாடும் தேர்ந்தெடுத்து சுறுசுறுப்பாய் கொண்டு போனார், கிழக்கத்தி மாடெல்லாம் கீழே பார்த்து மிதிக்குதையா, கால் படவும் கதிர் பூரா ஏழேலங்கடி ஏலேலோ கழுவுதையா மணி மணியா ஏலேலங்கடி ஏலேலோ. தொகுப்பாசிரியர் தொகுப்பாசிரியர் கி.வா. ஜகந்நாதன். சொல்லும் பொருளும். குழி நில அளவை பெயர். குழி நில அளவை பெயர். சாண் நீட்டல் அளவை பெயர். ஜான் நீட்டல் அளவை பெயர். மணி முற்றிய நெல். மணி முற்றிய நெல். சும்மாடு பாரம் சுமப்பவர்கள் தலையில் வைத்துக்கொள்ளும் துணிச்சுருள். சீலை புடவை. சீலை புடவை. மடை வயலுக்கு நீர் வரும் வழி. மடை வயலுக்கு நீர் வரும் வழி. கழலுதல் உதிர்தல். கழலுதல் உதிர்தல். வாய் நாட்டுப்புற பாடலை வந்து வாய்மொழி இலக்கியம் அப்படின்ட்டு வழங்குவர். நாட்டுப்புற பாடல்களை பல்வேறு தொழில்கள் குறித்த நாட்டுப்புற பாடல்களை மலையருவி என்னும் நூலில் கி.வா. ஜகந்நாதர் தொகு தொகுத்துள்ளார். அந்நூலில் உள்ள உழவு தொழில் பற்றிய பாடல் இது வந்து எது உழவு தொழில் பற்றிய பாடல் ஒன்று இங்கு தரப்பட்டுள்ளது. நெக்ஸ்ட்டு புக் பேக் பார்த்துடலாம். உழவர் சேற்று வயலில் நாற்று நடுவர். வயலில் வளைந்து முற்றிய நெற்பயிர்களை அறுவடை செய்வர். தேர்ந்தெடுத்து தேர்ந்து கூட்டல் எடுத்து ஓடை கூட்டல் எல்லாம் ஓடை எல்லாம். நாற்று நாற்றை நட வேண்டும், நீரை பாய்ச்ச வேண்டும், கதிரை அறுக்க வேண்டும், களையை பறிக்க வேண்டும்.
பேச்சு வழக்கு சொற்களை எழுத்து வழக்கில் எழுதுக. போய் அப்படின்னா போய், பிடிக்கிறாங்க அப்படின்னா பிடிக்கிறார்கள், வளருது அப்படின்னா வளர்கிறது, இறங்குறாங்க இறங்குகிறார்கள், வா வாரான் வருவான்.